எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம வந்து கல்கத்தாவில் நமக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குங்க. சரிங்களா? கல்கத்தாவில் நம்ம எல்லா ஐட்டமும் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இங்கே ஈரோட்டில் வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? இதனால் வரைக்கும் நம்ம மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்ன்னு வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மினிமம் பர்ச்சேஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த ஆஃபரில் இப்போ கொடுத்துட்ருக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி, ஜிஎஸ்டி இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும். சரிங்களா? இதில் வந்து நம்ம இப்போ இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாமே புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன கடைக்காரங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வருது, அந்த ஆறு பீஸை வாங்கி விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அதனால சிங்கிள் பீஸுங்க, ஒரு மாடலில் ஒரு பீஸ், ஷர்ட்னா ஷர்ட்டில் ஒன்று, பேண்ட்னா பேண்ட்டில் ஒன்று, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாடலில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது வந்து நம்மள்ட்ட எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தீபாவளி முடிஞ்சதுனால எல்லா ஐட்டமும் கொண்டு வந்துட்டாங்க. பனியனு, ஜட்டி, அதாவது இன்னர்ஸ், உள்ளாடைகள், அனைத்து ஐட்டங்களும் லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, அதாவது பனியன், ஜட்டி, ட்ரங்க்ஸு, லோயரு, டிஷர்ட்டு, லுங்கி, வேஷ்டி, கேரளா வேஷ்டி, இந்த மாதிரி ஐட்டங்கள். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவங்களுக்கு inner, brassiere, inskirt, nighty, tops, churidar, மற்றும் லேடிஸுக்கு என்ன நைட்டு இருக்கோ எல்லா ஐட்டங்களும், ஜென்ஸுக்கு என்ன ஐட்டங்க இருக்குங்களோ எல்லா ஐட்டங்களும், அதே மாதிரி குழந்தைகளுக்கு என்ன நைட்டு இருக்குங்களோ அதே மாதிரி ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் அனைவருக்கும், அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து எல்லா ஐட்டமுமே, அதாவது அவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு தேவைப்படுதோ எல்லாமே வந்து சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கலாம். இதில் வந்து வந்து மினிமம் பர்ச்சேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுக்க வேண்டியது வருங்க. அதாவது மூவாயிரம் ரூபாய்ன்னு வைங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்க வேண்டியது வரும். மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு அதாவது வந்து கொரியரில் புக் பண்ணி விட்ருவோம். அந்த கொரியருக்கு உண்டான அமௌண்ட் வாங்க மாட்டோம். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் உங்கள் ஊருக்கு வந்துடும். தமிழ்நாடு பூ பூரா ஒரே நாளுங்க, அதர் ஸ்டேட்னா ரெண்டு நாளுங்க. சரிங்களா? இந்தியா முழுவதும் இதை வந்து நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். எந்த ஊராக இருந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுவதும் அனுப்பிச்சிட்ருக்கோம் ஃப்ரீ டெலிவரியில். சரிங்களா? நீங்கள் ஒரு ரூபா சரக்குக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். நீங்கள் எடுக்கிற துணிக்கு மட்டும்தான் காசு. மற்றபடி உங்களுக்கு அதாவது உங்கள் ஊர் வந்து சேர்ற வரைக்கும், உங்கள் வீடு வந்து சேர்ற வரைக்கும்னே வச்சுக்கோங்க, அது வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. சரிங்களா? ஜிஎஸ்டி அதே மாதிரி ஃப்ரீ, பேக்கிங்கு அதே மாதிரி ஃப்ரீ, புக்கிங்கு அதே மாதிரி ஃப்ரீ. நீங்கள் வந்து புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை நான் சின்ன வியாபாரியாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, இல்லை நான் வீட்டு யூஸ்க்கு ஒரு டைம் வாங்கி போட்டு பார்த்துட்டு நான் வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க, நீங்கள் எந்த படிநிலையில் இருந்தாலும் சரிங்க, அதாவது வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒவ்வொரு ஐட்டத்துலையும் ஒரு ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு இப்போ சுடிதார் டாப் காட்டுறோம் அப்படின்னா சுடிதார் டாப்பில் ஆறு பீஸ் அப்படி செட்டு ஒரு கட்டுக்கு நீங்கள் ஆறு எடுக்க வேண்டியதில்லை. அதாவது ஹோல்சேல் ரேட்டில், அதாவது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா நம்ம என்ன ரேட்டுக்கு ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு கொடுக்குறோமோ அதே ரேட்டில் ஒரு ரூபா கூட உங்களுக்கு கூட்டாமல் அதே ரேட்டில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு நம்ம போடுற பீஸ் நூறுரூவாய்னா நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு அதே ரேட்டு தான் போடுவோம். நம்ம நூறுரூவா தான் போடுவோம். அதிலிருந்து ஒரு ரூபா கூட கூட்ட மாட்டோம். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்துமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ டு ஜெட் எல்லாமே எடுத்துக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. மூவாயிரம் ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்கள் ஊர் இந்தியாவில் எந்த பகுதிகளாக இருந்தாலும் சரிங்க, அந்த பகுதிக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் நம்ம நல்லா பக்காவாக பண்ணி உங்களுக்கு புக்கிங்கும் பண்ணி விட்ருவோம், எல்லாமே பண்ணி விட்ருவோம். சரிங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நாளில் வந்துடுங்க கொரியரில் போகிறதுனால. மற்ற ஸ்டேட்டாக இருந்தால் ரெண்டு நாளுங்க. இது இந்தியா முழுவதும் நம்ம பண்ணித்தரோம். இது நம்ம ஏன் இந்த மாதிரி ஆஃபரில் பண்ணித்தரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து எங்களால் செட்டு செட்டாக வாங்க முடியலைங்க, நாங்கள் சிறுசாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறோம், சின்ன கடையாக வச்சுருக்குறோம், பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுறோம், லைனில் போய் வியாபாரம் பண்ணுறோம், எங்கள்கிட்ட முதலீடு அதிகமாக கிடையாது, ஒரே ஐட்டத்துக்கே முதலீடு போட முடியாது. உதாரணத்துக்கு ஒரு சுடிதார் முந்நூறுரூவான்னா ஆறு பீஸ் எடுத்தால் ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆயிருங்க. அதை வந்து நாங்கள் இது பண்ண முடியாது அது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால நம்ம வந்து இப்போ கஸ்டமருக்கு இலகுவாக இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆஃபர் நம்ம கொடுத்துருக்குறோம். டாப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். அவங்க குடும்பத்தாருக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் எடுத்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம். அதுலேருந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு கேட்டாலும் நம்ம சரக்கு கொடுப்போம். பத்து லட்சத்துக்கு வேணாலும் நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாம். நம்ம கடையில் எப்போ பார்த்தாலும் கோடிக்கணக்கான ஸ்டாக் எப்போவுமே இருக்கும். தீபாவளி முடிஞ்சாலும் சரிங்க, தீபாவளிக்கு முன்னாடியும் சரி, அனைத்து டைமில் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம். எந்த சரக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நம்ம கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் கேட்லாக் செலெக்ஷன் பண்ணி உங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்ருவாங்க. ஒரே நாள் தாங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையிலிருந்து லைவ் வீடியோ போட போகிறோங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து லைவ்ல வர போகிறோம். சரிங்களா? எல்லா மாடலுமே உங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறோம். அதிலே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுடலாம். புதன்கிழமையிலிருந்து நம்ம வந்து ஆர்டர் வந்து எடுக்க போகிறோங்க. சரிங்களா? புதன்கிழமையிலிருந்து இந்த ஆர்டர், இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த ஆஃபர் ஆர்டர் வந்து நம்ம புதன்கிழமையிலிருந்து எடுக்க போகிறோம். நம்மள்ட்ட வந்து ஃப்ராகுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து இருக்குது. பாய் ஷர்ட்டு பாஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குங்க. டாப்பு நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குது. வெஸ்டர்ன் குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜென்ஸ் ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி வந்து அனைத்து ஐட்டங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து உங்களுக்கு டெய்லியுமே வந்து லைவ் போடுவோம். இது வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன வியாபாரிக, வியாபாரம் ஆரம்பிக்கலான் இருக்கிறவங்க வச்சு பார்க்கலாம். இல்லை வீட்டு யூஸ் நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு எடுக்கிறவங்க எடுக்கலாம். உங்கள் குடும்பத்தாருக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சரக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு எங்கள்கிட்ட சரக்கு வாங்குறாங்களோ அதே ரேட்டுக்கே உங்களுக்கு நாங்கள் வந்து பண்ணித்தரோம். சரிங்களா? அதில் வந்து ஒரு ரூபா கூட கூடாது. அனைத்து மாடல்கள்லேயும் ஒரு பீஸ் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ டு ஜெட்டுங்க. அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுக்கு மேலாடைகள், உள்ளாடைகள், அதாவது ட்ரெஸ்ஸு, இன்னர்ஸு, ரஃபீஸ் போடுறது எல்லா ஐட்டமும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்காட்டிங்க கூட உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக நல்லா பண்ணி தருவோங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு குடும்பத்துக்கே ட்ரெஸ் வாங்கணும்னால கூட நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு நம்ம பண்ணி தரோங்க. சரிங்களா? பாதிக்கு பாதி ஆஃபர் ரேட்டில் பண்ணி தரோம். சரிங்களா? வியாபார பெருமக்களும் இதை பயன்படுத்திக்கங்க, பொதுமக்களும் இதை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா வரும். சின்ன முதலீட்டில் மூவாயிரம் ரூபா இருந்தால் நீங்களும் ஒரு வியாபாரி ஆகலாங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து நம்ம லைவ் வீடியோ போடுவோம். லைவில் வந்து எல்லா ஐட்டம் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுவாங்க. சரிங்களா? லைவ் வீடியோ பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம லைவ் எப்போ போடுறோங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. அதனால கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா புதன்கிழமையிலிருந்து ஆர்டர் எடுக்கப்படுங்க. செவ்வாய்க்கிழமை லைவ் வீடியோ போடுவோம். ஏ டு ஜெட், அதாவது பனியன்ல இருந்து பனியன் சட்டி அனைத்து விதமான ஐட்டங்களும் ஏ டு ஜெட் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே ட்ரெஸ் கிடைக்குங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக.
நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்தி வந்திருக்கு. நம்ம கல்கத்தாவிலிருந்து இப்போ வீடியோ போடுறோம். எல்லா சரக்கும் ஈரோடு புக் பண்ணிட்டோம். ஒரு பத்தாயிரம் குர்த்தி வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரம் அந்த மாதிரி ரேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுல உங்களுக்கு ரேட் போட்டிருக்கு பாருங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. சரிங்களா?
பிராண்டட் நேம் இதுல இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி குர்த்திகள்லாம் உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தர போறாங்க. சரிங்களா? இப்ப கலெக்ஷன் பாத்துடலாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோல காட்டுறோங்க. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஃபெமிகோங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன ரேட் விற்கிறாங்கன்னு. அதே ஐட்டம் தாங்க. இது வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. பாருங்க, லேபிள்ல இருக்கு, அதே தான் இங்கேயும் இருக்கும். என்ன லேபிள் அடிச்சிருக்கோம் அதே தாங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி கட்டாவே வந்துருங்க. ஆறு பீஸுங்க. அதாவது வந்து எஸ் சைஸ்ல ஆரம்பிச்சீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துருங்க. ஃபெமிகோ கம்பெனிங்க. சரிங்களா? இது பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா போட்டிருக்குங்க. இதோட விலையுமே அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. இந்த மாதிரி கட்டாவே வந்துடும். கட்டில் ஆறு பீஸ் வந்துருங்க. ஸ்கெட்டோட வந்துருங்க. அதாவது டூ பீஸுங்க. இது வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா டூ பீஸுங்க. இந்த மாதிரி கட்டுக்கு ஆறு பீஸுங்க. டூ பீஸ்ல வந்துருது. கோட் மாடலுங்க இது வந்து உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்ல பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. கோட் மாடல், கோட் தனியாக கழட்டிக்கலாங்க. இதுலுமே எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் வந்துருங்க. பாருங்க, பிராண்டட் குர்த்தி கம்பெனியினுடைய நேமோட இருக்கு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க. இதுவும் டிஸ்கவுண்ட் ரேட்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. சைஸ் பார்த்துக்குங்க. சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸ்னு. இதில் வந்து இந்த இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ்னு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்எல். இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் கூட இருக்குங்க. இதுவும் பாருங்க, சூப்பராக இருக்கும். காலர் மாடல் உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. கட்டாவே வந்துடும். எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு ஆறு ஆறு பீஸுங்க. கட்டாவே வந்துடும். இது பாருங்க, இது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். சைஸ் பார்த்தீங்களா? பிராண்டட் பாருங்க, எல்லாமே ஒரே பிராண்டட் தான். மிக்ஸ் பிராண்டட் கிடையாது. எல்லாம் ஒரே குரேட் தான், ஒரே பிராண்டட் தாங்க வரும். மிக்சிங் கிடையாதுங்க. பாருங்க, உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு.
இப்போ இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா விற்கிற பீஸ் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வந்து நம்ம வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கோட்டோட வருங்க. கோட்டு மாடலுங்க. எக்ஸ்ட்ரா கோட், அதாவது எக்ஸ்ட்ரா கோட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா பிராண்டட் குர்த்தி உங்களுக்கு வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் தள்ளுபடியில் கொடுக்குறாங்க. எழுபது எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்துருங்க. எம்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துருங்க. இல்லை எஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருங்க. சரிங்களா? அடுத்த மாடல் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சியான குர்த்தி தான். பார்த்தீங்கன்னா பாருங்க, மாடலு ஹேண்டு எல்லாமே பாருங்க. ஃபுல் ஒர்க்காக இருக்கும். நல்லா ஹெவி ஸ்டைல் தாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இரநூத்தொண்ணூத்தொம்பது தாங்க. ஃபுல் அம்பர்லா கட்டிங்க. எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க. எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறதாங்க. சரிங்களா? எல்லாமே பிராண்டட் குர்த்தி தான். ஒரே பிராண்டட் தாங்க. நம்மள்ட்ட பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாம் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா ஃபேன்சியான குர்த்திங்க. எல்லாமே ஆறு கலர் ஆறு சைஸ் வந்துருங்க. அதாவது ஒரு கட்டுக்கு ஆறு சைஸுங்க. எஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும். எல்லாமே ஃப்ரீ சைஸ் தாங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி, எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். உங்களுக்கு இரநூத்தொண்ணூத்தொம்போது நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி விற்கக்கூடிய பிராண்டட் குர்த்திங்க. எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோங்க. இது பாருங்க, இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி குர்த்தி தாங்க. நல்லா பிராண்டடுங்க. சரிங்களா? இதை அப்படித்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வர குர்த்திங்களா அந்த ரேட்டில் தான் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். அம்பர்லா பாருங்க, பெரிய அம்பர்லா கட்டிங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க. பாருங்க, என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும். நானே போடலாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் சைஸு. நல்லா ஃப்ரீ சைஸ் தானுங்க எல்லாமே. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அதே மாதிரி தானுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜெய்ப்பூரி காட்டன் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அப்படி பிராண்டடில் விற்கிற குர்த்தி வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோங்க.
இது அப்படிதான் செட் வைஸ் தான் உங்களுக்கு. இது ஜெய்ப்பூரி காட்டன் தாங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா குர்த்தி, ஆறு கலருங்க. பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் பிராண்டட் தாங்க, சேம் பிராண்டட் தான். சூப்பராக இருக்கும் கிளாத்து. அதில் பாருங்க பிளாக்கு.
இது ஒரு பிராண்டட் பாருங்கள். இது அப்படி தான் உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு எதுவுமே லோ ஐட்டம் கிடையாது. எல்லாம் ஒரே பிராண்டட் சேர்ந்ததாங்க. எல்லாம் ஜீன்ஸு அந்த மாதிரி குர்த்திங்க அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து அம்பர்லா எல்லா ஐட்டமும் இருக்குங்க. எல்லாமே ஜெய்ப்பூரி காட்டன், நல்லா ஃபேன்சி, எல்லாம் பிராண்டடுங்க. எல்லாமே ரெண்டாயிரம், மூவாயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி உள்ள. இதுவும் ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் தாங்க. இதனுடைய சைஸ் பாருங்கள். இதில் ஆறு பீஸ் வந்துடும். M, L, X L, double X L, ஒன்றில் த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே வந்துடுங்க. ஆறு பீஸு ஆறு சைஸ் வந்துடுங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? பாருங்கள் மாடல் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். ஹை ஃபேன்சி மாடலுங்க எல்லாமே வந்து. சைஸே பாருங்கள், என் சைஸ் ஆறு அடி ஹைட்டுக்கே கரெக்டாக இருக்கும். ஃபுல் லென்த்துங்க எல்லாமே வந்து. எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க.
அதே கம்பெனி எல்லாம் ஒரே பிராண்டட் தாங்க.
சரிங்களா?
பத்தாயிரம் பீஸ் வந்திருக்கு எல்லாமே ஒரே.
எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டட் குர்த்தி தான் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? ரெண்டாயிரம் ரூபா உள்ள குர்த்தி தான் வந்து நம்ம ஒரு இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஆயிரம் அந்த மாதிரி உள்ளது நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து நம்ம இரநூத்தொண்ணூத்தொம்பது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு குர்த்தி தான். இது ஃபேன்சி மாடல் தான் பாருங்கள். நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து கொடுத்துட்ருக்குங்க. நூற்றி தொண்ணூத்தொம்போது, இரநூத்தொண்ணூத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் உள்ள ரேஞ்சுகள் உள்ளது இருக்குங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து பிராண்டடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கோட்டு மாடலுங்க. கோட்டு மாடல் கொடுத்தீங்க. இதை டூ பீஸுங்க. ஏதாவது வந்து காலரோடு வருது, எக்ஸ்ட்ரா ஓவர் கோட்டு வருங்க. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் S, M, L, X L, double X L அந்த மாதிரி டைப்பில் தான் வருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து இரநூத்தொண்ணூத்தொம்பது வரைக்கும் தான் கொடுத்துட்ருக்காங்க. சைஸ் பாருங்கள், என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்குங்க. மேலே ஓவர் கோட்டோடு போட்டுக்கலாங்க. பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. ஆடிக்காக போட்டிருக்கோம் ஸ்பெஷலாக ஆடி ஆஃபரு. சீக்கிரம் வாங்க, சரக்கு தீந்துரும் உங்களுக்கு, உடனடியாக வாங்க. எல்லாம் ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்குறோம். ஃபேன்சியாக இருக்கும் மாடலு. இது பாருங்கள், அடுத்து இது ஒரு ஜெய்ப்பூரி காட்டனுங்க. எல்லாமே கட்டு தாங்க. கட்டுக்கு ஆறு பீஸுங்க. எல்லாமே செட்டு வாய்ஸ் தான், அசார்டட் கிடையாது. எல்லாமே செட்டு வாய்ஸ் தான். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு செட்டு செட்டாக தான் வரும். இது பாருங்கள், இந்த ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், ஜெய்ப்பூரி காட்டன் தான் பாருங்கள். எவ்வளோ பெரிய சைஸு, என் சைஸ்க்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். ஆறு அடி இருக்கிற எனக்கே இவ்வளோ பெரிய சைஸ் வருதுங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கு விற்கிற குர்த்திகள்லாம் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிராண்டடில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இல்லை பிராண்டட் குர்த்தி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த ஆஃபரில் வந்து பத்தாயிரம் பீஸ் போட்டிருக்கோம். இதில் பிராண்டட் ஒன்லி பிராண்டட் தான். இந்த வீடியோவில் காட்டுறதுக்கு பூராமே ஒன்லி பிராண்டட் தாங்க. விலகம்மி குர்த்தி இருக்குது நம்மள்ட்ட முப்பத்தி மூணு ரூபா இருந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம் நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்குங்க. சரிங்களா? எல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் ஹெவி குவாலிட்டி தான். ஜீன்ஸ் குர்த்தி பாருங்க, இது ஜீன்ஸ் ஐட்டம் சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எதுவுமே உங்களுக்கு கம்மியான விலை, கம்மியான ஐட்டம் கிடையாது. எல்லாமே வந்து ஃபேன்சியான ஐட்டம் தாங்க. சூப்பராக இருக்கும் கிளாத்துங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க. சரி பார்த்தீங்களா, என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பிராண்டட் தான், சேம் பிராண்டட் தான். இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாங்க, சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டோட வந்துருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபரில் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாம் மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா உள்ள பிராண்டட் குர்த்தி தாங்க எல்லாமே. பார்த்தீங்களா சைஸ் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்கணும் ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல் சைஸே பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்கணும். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. நன்றிங்க, கடைக்கு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா
பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.